ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில எப்போ தவறுகிறான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய செய்ய வேண்டிய கடமையை கூட செய்யாம அவன் எப்போ சும்மா இருக்கிறானோ அப்பதான் பிசாசு வேலை பார்க்கறான். அதான் சும்மா இருக்கிறவனுடைய மைண்ட் வந்து பிசாசுடைய தொழிற்சாலை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டது மாதிரி. அப்படிதான் நீங்க எப்பவுமே டைட் ஷெடியூலா இருக்கும். ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் நீ படிச்சு முடிக்கும் போதே நீ வேலையில இருக்கணும், நீ பிஸியா தான் இருக்கணும். நீ சும்மா இருந்தேன்னா அது உன்னை உன் வாழ்க்கையை நாசப்படுத்தாம விடவே விடாது. இன்னைக்கு என் வாழ்க்கையில நான் நம்புறேன், இன்னைக்கு இந்த வயசுல நான் ஊழியக்காரனா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில ஒரு நாள் கூட நான் சும்மா இருக்கல. படிச்சேன், 10th முடிக்க முடிக்க முடிக்கவே அந்த லீவ் முடியறதுக்கு முன்னாடியே எங்க பாஸ்டர் கொண்டு போய் வேலையில சேர்த்து விட்டாரு. அதுக்கப்புறம் அங்க வேலையில சேர்த்து வேலை செய்துட்டே இருக்கும் போதே அவ்வளவுதான். அங்கிருந்து அப்படியே பைபிள் காலேஜ், பைபிள் காலேஜ் முடிச்சோன்னா ஊழியம். என்னுடைய வாழ்க்கையில வந்து சும்மா இருந்த டைமே இல்லை, அந்த ஆக்குபைடா இல்லாத நேரமே இல்லை, அப்படி வந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஃப்ரீயா இருக்கிறாங்க. ஆண்களும் அப்படிதான், பெண்களும் அப்படிதான். ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற நேரத்துல யூஸ்ஃபுல்லா ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. ஆனா நீங்க சும்மா இருக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அந்த நேரத்துல கர்த்தருக்கு பிரியம் இல்லாத எதை நோக்கி நீங்க போக கூடாது. ஆமென். கைகளை எல்லாரும் உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே எங்களை ரொம்ப பிஸி ஆக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. வேலை இல்லாத ஒவ்வொருத்தருக்கும் வேலையை கர்த்தர் தரப்போ இரக்கம் செய்யும். நீங்க சொல்றது உண்மைதானா? நான் வந்து சும்மா இருந்தாலும் ஏதோ ஒண்ணு செய்யறேன். ஆனா கர்த்தர் இன்னைக்கு விடுதலை ஆக்குவார். ஏசப்பா இன்றைக்கு அந்த பிள்ளைகளுக்கு வழி திறக்கட்டும் ஆண்டவரே. டைமே இல்லாத அளவிற்கு அப்பா உங்க பிள்ளைங்க ரொம்ப பிஸி ஆகிறதுக்கு இப்பொழுது ஒரு அற்புதத்தை தேவனுடைய பிள்ளைகளுக்கு செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இரண்டு பேரை குறித்து வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய மனுஷன் அனுப்பி விடுறார், ரெண்டு பேரை வேவு பார்க்கறதுக்காக அனுப்பி விடுறாரு. அந்த 10 பேர்ல அந்த 2 பேரு எங்க போனாங்களாமா? ராகாப் என்னும் வேசியினுடைய வீட்டுக்கு போனாங்களாமா. அவ வீட்டுல தான் அவங்க 2 பேரையும் அவங்க வந்து தங்க வச்சாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த பட்டணத்துல இருக்கிற எல்லாருமே மரிக்கும் போது இந்த ராகாப் தன்னுடைய குடும்பத்தோட காப்பாற்றப்பட்டான். அப்படின்னா இந்த 2 மனுஷங்களும் போய் அந்த வீட்டுல காலடி எடுத்து வச்ச உடனே இதுவரைக்கும் பாதாளமா இருந்த அந்த வீடு, இதுவரைக்கும் அசுத்தமா இருந்த அந்த வீடு ரட்சிக்கப்பட்டுச்சு பாருங்க. 2 பேர், ரெண்டு போய் எனக்கு ஆச்சரியமா இருக்கணும். பொதுவாக வேசியினுடைய வீட்டுக்கு யார் தேடி போவா? பாவம் செய்யறவங்க, அசுத்தம் பண்றவங்க தான் அந்த வீட்டுக்கு போவாங்க. அதான் அந்த அம்மா இதுவரைக்கும் எத்தனையோ ஆம்பளைங்களை பார்த்துருச்சு. அந்த ஆம்பளைங்க எல்லாருமே தன்னுடைய சரீரத்தை நாசப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறவங்க. அவங்க வாழ்க்கையில நல்லவங்களை கண்டுபிடிச்சது 2 பேரு, ஜோஷுவாவும் காலேப். அவ்வளவுதான், தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருச்சு. இவங்களுடைய பரிசுத்தமான வாழ்க்கை அந்த அம்மாவை குடும்பத்தோட ஒரே நாள்ல ரட்சிப்புக்குள்ள நடத்திருச்சு. எல்லாத்தையும் தூக்கி போட்டு கர்த்தர் தான் உண்மை உள்ளவர்னு அந்த அம்மா இறங்கி நின்னாங்க. காரணம் நான் என்ன நம்புவேன், நீங்க வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப அழகா சொல்லும். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 25வது வசனத்துல இவங்க 2 பேரையும் தூதர்களுக்கு சமமா ஆண்டவர் சொல்றாரு. யாருக்கு சமமா சொல்றாரு? நீங்க எழுதி கொள்ளுங்க. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 25வது வசனம். ஆண்டவர் தூதர்களுக்கு சமமாய் சொல்லுகிறார். அப்போ செல்ஃப் கண்ட்ரோல் நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த இச்சையிலிருந்து ஜெயிக்கிறதற்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன இருக்கணும்னா தன்னை கண்ட்ரோல் பண்ற பவர் வேணும். ஆமென் சொல்லுங்கள். இவங்க 2 பேரும் மனிதர்கள் தான், இவங்க 2 பேரும் ஆண் பிள்ளைகள் தான். இவர்களுக்கும் எல்லா டெம்டேஷனும் இருந்தாலும் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஆமென் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. சோ நம்பர் 3, மூணாவது இச்சையை நீங்க ஜெயிக்கணும்னா உங்களை நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க உங்களை அடக்கி ஆளணும். எல்லாரும் சொல்லுங்க, உங்களை நீங்க அடக்கி ஆளணும். ஆமென் சொல்லுங்கள்.